தலைவன் தலைவி ஃபிலிம் செகண்ட் டே பார்த்துட்டு ரிவ்யூ கொடுக்குறேன். இந்த படம் ட்ரெய்லர் பார்க்குறப்ப ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்துச்சு. பட் அங்கே போனால் அந்தளவுக்கு வந்து இம்ப்ரெசிவாக இல்லை. மாதிரி சண்டையும் சத்தமாக சண்டையும் சத்தமாக தான் இருக்குது. இதில் vijaysethupathi-யோட ஆக்டிங் வந்து எந்த டைமென்ஷனில் இருக்குது அப்படின்னா, இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா, அதில் வந்து ம குமுதா ஹாப்பி அண்ணாச்சி. ஸோ அந்த படத்தில் வந்து இவர் மாதிரி கத்தி கத்தி பேசுவார். டோட்டலாகவே படம் ஃபுல்லாகவே வந்துட்டு அந்த ஒரே மாடுலேஷன் டோனில் தான் கத்தி கத்தி பேசுவார். இதுலேயும் வந்துட்டு அப்படி தான் கத்தி கத்தி பேசிகிட்டே இருக்கார். ஸோ அந்த படத்தில் எனக்கு வந்து இரிட்டேட்டிங்காக இருந்துச்சு அதில் vijaysethupathi-யை. இதுலேயும் வந்துட்டு ஏதோ அன்னெசரியாக கத்தி கத்தி பேசுகிறதே ஒரு பிராண்ட் மாதிரி யூஸ் பண்ண மாதிரி இருக்குது. அதில் பாண்டியராஜ் சார் வந்து இன்னும் இவங்களுக்கு ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே இருக்க அந்த அந்யோன்யம் சண்டை இதில் நல்லா ஃபோக்கஸ் இன்னும் நல்லா கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும். பட்டு நிறைய அன்னெசரி சீன்ஸ்லாம் நிறைய கொண்டு வந்து நிறைய ஆக்டர்ஸை யூஸ் பண்ணும் அப்படின்ட்டு யூஸ் பண்ண மாதிரி இருக்குது. காமெடி யோகி பாபு எல்லாம் இருந்தும் பெருசாக வந்து காமெடி வந்து எடுபடலை. ஸோ இதுதான் இந்த படத்தோட ரிவ்யூ என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ இன்னும் நல்லா கொடுத்துருந்துருக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா ரொம்ப சூப்பர்பான actors Nithya Menen and vijaysethupathi. Especially இந்த காம்போ ரொம்ப நல்லா இருக்குன்னு எதிர்பார்த்தோம். ஆனால் இந்த காம்போக்கு இன்னும் வந்து ஸ்க்ரீன் ப்ளே கொடுத்துருக்கலாம். இன்னும் இவங்க டேலண்ட்டை இன்னும் நல்லா வெளியே கொண்டு வந்திருக்கலாம். அவங்களுக்குரிய சீன்ஸை இன்னும் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருந்திருக்கலாம் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.